Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அன்பான இறைவா, இந்த நாள் முழுவதும் என்னை வழிநடத்தி பாதுகாத்த உமக்கு நன்றி. இந்த நாளில் நான் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை மன்னித்தருளும். எனக்கு அளிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களுக்காகவும் அன்பான உறவுகளுக்காகவும் இந்த வாழ்க்கைக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறேன். நான் இன்று சந்தித்த ஒவ்வொரு நல்ல மற்றும் கடினமான தருணங்களுக்காகவும் நான் நன்றி கூறுகிறேன். இந்த அனுபவங்கள் என்னை மேலும் மெருகேற்ற உதவியுள்ளன. என்னுடைய குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் என்னை நேசிக்கும் அனைவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்கள் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் உறங்க அருள் புரிய வேண்டும். இந்த இரவில் எனக்கு நல்ல தூக்கத்தையும் அமைதியான கனவுகளையும் தந்தருளும். நாளை ஒரு புதிய நாளுக்கு என்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். நீர் என்னுடன் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் உறங்கச் செல்கிறேன். இவை அனைத்தும் கேட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென்.